ஹலோ பிரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Police Verification எப்படி ஆன்லைன் அப்ளை பண்ண போறோம்னு பார்க்க போறோம். முதல்ல இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்குங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். முதல்ல மேலே உள்ள இந்த சர்வீஸ் ஓபன் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழ ஸ்க்ரோல் பண்ணி டிஎன் போலீஸ் என்ற ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஐகானை கிளிக் பண்ண உடனே இப்படி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல சிட்டிசன் சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. அதுல Police Verification கிளிக் பண்ணி நியூ ரிக்வெஸ்ட் கொடுங்க. சர்வீஸ் டைப்ல செல்ஃப் வெரிஃபிகேஷன் கொடுங்க. மொபைல் நம்பர் அப்படின்ற இடத்துல யாருக்கு அப்ளை பண்றோமோ அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க. கீழ கேப்சா கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுங்க. மேல கொடுத்த நம்பருக்கு ஓடிபி வந்து இருக்கும். அந்த ஓடிபி நம்பர் இந்த இடத்தில் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு கேப்சா போட்டுட்டு சப்மிட் என்ற ஆப்ஷனை கொடுங்க. சப்மிட் பண்ண உடனே உங்களுடைய டீடைல்ஸ் ஃபில் பண்ணுங்க. உங்களுடைய பேரை என்டர் பண்ணிக்குங்க. சன் ஆப் கொடுத்துட்டு உங்களுடைய அப்பா பெயர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அதை என்டர் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி என்ற இடத்தில உங்களுடைய கரெக்டான மெயில் ஐடி எதுவோ அதை கொடுங்க. அடுத்து உங்களுடைய அட்ரஸ் கொடுங்க. மேல உங்க door number, state name enter பண்ணிக்கோங்க. கீழ உங்களுடைய ஊர் பெயரும் தாலுகா என்டர் பண்ணிக்குங்க. அடுத்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க பின்கோடு கொடுங்க. அடுத்து இருக்கிற ஆப்ஷன்ல எத்தனை வருஷம் அந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களோ அதை மென்ஷன் பண்ணுங்க. நீங்க இருக்கிறது பெர்மனன்ட் அட்ரஸ்னா இதுல வந்து டிக்கு கொடுங்க. அட்ரஸை டைப் பண்ணி முடித்த பிறகு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை எடுத்துக்குங்க.
அப்படியே உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப்காக உங்களுடைய ஆதார் கார்டு டாக்யூமெண்ட் அப்லோட் பண்ணுங்க. டாக்யூமெண்ட் அப்லோட் பண்ண உடனே டிக்ளரேஷன் அப்படின்ற இடத்துல டிக் பண்ணிட்டு அப்லோட் ஆப்ஷனை கொடுங்க. அப்புறம் ப்ரொசீட் ஃபார் பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. மேல உள்ள டீடைல்ஸ் செக் பண்ண உடனே எஸ் என்ற ஆப்ஷனை கொடுங்க. இதுல உங்களுடைய நேம், நீங்க கற்ற பேமெண்ட் அமௌண்ட் வெரிஃபை பண்ணிட்டு மேக் பேமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு இப்படி ஒரு பேமெண்ட் பேஜ் ஓபன் ஆகும். இதுல நீங்க என்ன பேமெண்ட் பண்ண போறீங்களோ அந்த பேமெண்ட் கொடுங்க. நெட் பேங்கிங்னா நெட் பேங்கிங் கொடுத்துக்கங்க. கொடுத்து உங்களுடைய டீடைல்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு நீங்க பேமெண்ட் பண்ணுங்க. Police verification சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய டீடைல்ஸ், உங்களுடைய பிவிஆர் நம்பர் எல்லாம் சேர்ந்து வந்துடும். இதுல பிரிண்ட் ரெசிப்ட் அப்படின்றதை கிளிக் பண்ணி உங்களுடைய பில்லை நீங்க எடுத்துக்கலாம். இது முடிஞ்ச உடனே உங்களுடைய police verification process complete ஆன உடனே உங்களுடைய சர்டிபிகேட் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் Police Verification ஆன்லைன்ல அப்ளை பண்றது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.